ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புது வருடத்தை கொண்டாடுவதற்காக நம்முடைய pondicherryக்கு சுற்றுலாவாசிகள், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய pondicherry வாசிகளும் நம்ம சுற்றுலா தலங்களில் கூட இருக்கிறார்கள். முப்பத்தி ஒன்று டிசம்பர், அதாவது இந்த வருடத்தின் இறுதி நாளில். ஸோ நிறைய நம்ம கூட்டம் வந்து லட்சக்கணக்கில் எதிர்பார்க்குறோம். ஸோ எந்த அளவுக்கு வந்து வருகை வந்து ஒரு சிறப்பாக அமைய போகுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸு, பாதுகாப்பு ஏற்பாடுகளை புதுச்சேரி காவல்துறை செய்திருக்கிறது. அதற்குரிய ப்ரீஃபிங்கு, ரிஹர்சல் எல்லாம் இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. நம்ம மொத்தம் வந்து ஒரு நாலு அடுக்கு பாதுகாப்பு நம்ம அந்த ஏற்பாட்டை வந்து பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா அவுட்டரில் பார்த்திங்கன்னா எல்லா பார்டர்லேயும் நம்ம வந்து டிப்ளாய்மெண்ட் இருக்குது. அது எதுக்குன்னா செக்கிங் மட்டும் கிடையாது, மக்களோட சேஃப்டியை வந்து நம்ம என்ஷூர் பண்ணுறதுக்கு, எல்லாருக்கும் வந்து ப்ராப்பராக வந்து என்ட்ரியை வந்து நம்ம ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக நம்ம அந்த டிப்ளாய்மெண்ட் வச்சுருக்கோம். ஸோ அவங்க எங்கே போகணும், எப்படி போகணும், எந்தெந்த பார்க்கிங் லாட்டு எங்கே இருக்குது, அதெல்லாம் வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக நம்ம அந்த பார்டர் டிப்ளாய்மெண்ட்டு ப்ளஸ் வந்து அதை தாண்டி நம்மளுடைய ரெண்டாவது டிப்ளாய்மெண்ட்டு எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்முடைய Marapalam, Indira Gandhi square, Rajiv Gandhi square, Sivaji statue, இந்த சர்க்கிளில், அதாவது சிட்டி லிமிட்டு இங்கேருந்து தான் நமக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை த அதுக்கு உள்ளே வந்து நம்ம வந்து ஹெவி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் எதுவும் நம்ம அலோவ் பண்ண மாட்டோம். மூன்றாவது அடுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பொ பொலிவார்டு ஏரியா, அதாவது அந்த அண்ணா சாலை அந்த சர்க்கிள் இருக்கிற ஏரியா, அதை தாண்டி நமக்கு இன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். நம்முடைய உள் அரேஞ்ச்மெண்ட், அதாவது இந்த நாலாவது அடுக்கு அப்படின்னு சொல்கிற அந்த அடுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய செஞ்சி ஆம்பூர் சாலையிலேருந்து, இப்போ பார்த்தீங்கன்னா சோனாம்பாளையம் ஜங்ஷன்லேருந்து நீங்கள் அந்த எஸ்வி பட்டேல் சாலையை போய்ட்டு செஞ்சி ஆம்பூர் டச் பண்ணுற இடம், அந்த இடம், அதுக்கப்புறம் அங்கேருந்து பீச் ரோடு வரையும் நம்ம வந்து டோட்டலி வந்து பெடஸ்ட்ரியன் ஜோன், அதாவது ஒன்லி வந்து நடந்து மட்டும்தான் போகணும். அந்த மாதிரி நம்ம ஒரு அரேஞ்ச்மெண்ட்டை வந்து நாளைக்கு மதியத்திலிருந்து ஒரு பன்னெண்டு மணிலேருந்து நம்ம நடைமுறைப்படுத்த போகிறோம். அதுக்கு வந்து எல்லோரும் வந்து அவங்களோட ஒத்துழைப்பை கொடுக்கணும். இது எதுக்காகனாக்கா வந்து உள்ள ஆல்ரெடி ரோட்ஸ் வந்து ரொம்ப நேரவாக இருக்கும், நிறைய ரெஸ்டோ பார்ஸு, லா ரெசிடென்ஷியல் ஏரியாஸு, அதே மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸு, அது இந்த பிளேஸ்லாம் உங்களுக்கு பார்க்கிங் ஃபெசிலிட்டி கிடையாது, ரோட்ஸ் ரொம்ப நேராக இருக்கும். ஸோ நடந்து வந்தாங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்களோட வந்து அந்த செலப்ரேஷன் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், மெமரபுளாக இருக்கும், என்ஜாயபுளாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷனு. ஸோ ரொம்ப தூரம் கிடையாது, நடந்தே வந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அந்த ஒயிட் டவுன் ஏரியாவை வந்து சுற்றி பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம அரேஞ்ச்மெண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு மெயினாக வந்து அந்த பீச் ரோடு அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு பத்து பாக்ஸ் பாக்ஸாக வந்து செக்ரிகேட் பண்ணி நம்ம ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஒவ்வொரு பாக்ஸுக்குள்ளேயும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்து நபர்கள் வந்து அனுமதிக்கப்படுவார்கள். எவ்வளோ பேர் வந்து உள்ளே வந்து நம்ம ஆக்குப்பை பண்ண முடியுமோ அவ்வளோ மட்டும்தான் நம்ம வந்து அலோவ் பண்ணுறது மாதிரி நம்ம வந்து முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஓவர் க்ரௌடிங் ஆனிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அந்த க்ரௌடை வந்து நம்ம வந்து வேறு ஒரு இடத்துக்கு வந்து நம்ம டைவெர்ட் பண்ணுவோம். ஸோ டீட்டெயில்டு அரேஞ்ச்மெண்ட் நம்ம பண்ணி வச்சுருக்கோம். இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினர், இன்க்ளூடிங் வந்து நம்ம ஒரு ஐநூறு என்எஸ்எஸ், என்சிசி ப்ளஸ் வந்து சிவில் வாலண்டியர்ஸு நம்ம வந்து அவங்களையும் வந்து நம்ம டிப்ளாய் பண்ண போகிறோம். இந்த டிப்ளாய்மெண்ட் அவங்களும் வந்து நமக்கு வந்து நாளை பகல் மற்றும் இரவு நம்ம கூட இருப்பாங்க. நமக்கு தேவையான போக்குவரத்து வழிமுறைகளை நடைமுறைப்படுத்துவதில் நமக்கு வந்து உதவியாக இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து வருகிற அந்த நம்ம விருந்தினர்களுக்காக, விசிட்டர்ஸ்க்காக வந்து நம்ம நிறைய ஃபெசிலிட்டேஷன் வந்து பண்ணி வச்சுருக்கோம். ஆன்டி ஈவ்டீசிங்காக நம்முடைய வீரமங்கை டீம் ஒன்று மொபைல் பெட்ரோலிங் இருக்குது, ஃபுட் பெட்ரோலிங் இருக்குது. அவங்க வந்து ஒரு டீம் வந்து யூனிஃபார்மில் இருப்பாங்க. இன்னும் சிவில்லையும் நம்ம வந்து டீம் இருக்காங்க. ப்ளஸ் நிறைய க்ரைம் டீம்ஸ் வந்து அந்தந்த ஏரியாவில் சிவில் பிளைன் கிளாத்தில் இருந்து அவங்க வந்து ஏதாவது பெண்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாத அளவிற்கு நடைமுறைப்படுத்துவதற்கு அவர்கள் டீமில் இருப்பாங்க. வீரமங்கை டீமில் வந்து மகளிர் நம்ம கமாண்டோஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களையும் நம்ம பயன்படுத்துவோம். இதை தாண்டி நம்ம வந்து ஹெல்ப் டெஸ்க்கு வந்து நம்ம பீச் ரோட்டில் ப்ளஸ் எங்கெங்கெல்லாம் வந்து செலிப்ரேஷன் பீச்சஸில் இருக்குது, ப்ரைவேட் பீச்சஸ்ஸு, இப்போ Eden beach, Ruby beach, Sand Dune beach, இந்த மாதிரி நிறைய பீச்சஸ் இருக்குது. அங்கெல்லாம் நம்ம வந்து ஹெல்ப் டெஸ்க் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண சொல்லியிருக்கோம். யாருக்காவது ஏதாவது உதவி தேவைன்னா பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ பாஷினி ஹெல்ப் டெஸ்க்கு, இப்போ நிறைய டூரிஸ்ட் வந்து பெங்களூரு, ஆந்திரா, கேரளாவிலேருந்து வருவாங்க, இன்னும் வட இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்களோட மொழி புரிதல் இல்லைனாக்கா அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு வந்து இந்த பாஷினிங்கிற ஒரு ஆப் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோடது. ஸோ அதை பயன்படுத்தி அவங்க பேசுனா போதும், மொபைலை நம்ம அந்த ஆப்பை ஆன் பண்ணோம்னாக்கா அவங்க பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணி அதை அப்படியே நமக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி தமிழில், நம்ம தமிழில் பேசினோம்னாக்கா அவங்களுக்கு என்ன லாங்குவேஜோ அந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அவங்கள்ட்ட காமிச்சிக்கலாம். ஸோ அதனால் அந்த ஒரு மொழி புரிதல் பிரச்சனை இல்லாமல் அவங்களுக்கு வந்து உதவிகரமாக இருக்கிறதுக்கு வந்து இந்த பாஷினி ஹெல்ப் டெஸ்க் வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு, நம்ம பீச் ரோடு, இந்த மாதிரி இடத்துல நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண போகிறோம். சிசிடிவி கேமராஸ் வந்து நம்ம எழுபதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராஸ் பீச் ரோட்டில் இன்ஸ்டால் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்டையர் சிட்டியில் உள்ள நம்ம ஐடிஎம்எஸ் கேமராவையும் நம்ம வந்து ஆப்ரேட் பண்ண சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் நம்ம ப்ரைவேட் கேமராஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் ஃபீடெல்லாம் வாட்ச் பண்ணுறதுக்காக நமக்கு வந்து ஒன்று சென்ட்ரலைஸ்டு கண்ட்ரோல் ரூம், இன்னொரு வந்து லோக்கலைஸ்டு கண்ட்ரோல் ரூம் வந்து நம்ம பீச் ரோட்டில் வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதிலேருந்து வாட்ச் பண்ணுவோம். ட்ரோன் சர்வேலன்ஸு, நம்ம டிராஃபிக்குன்னு தனியாக ட்ரோனு ப்ளஸ் லாண்ட் ஆர்டருக்கு செப்பரேட் ட்ரோனு, அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து டிராஃபிக்கையும் மானிட்டர் பண்ண போகிறோம்.
லாண்ட் ஆர்டரையும் எந்த அளவுக்கு கேதரிங் க்ரௌடு எந்த அளவுக்கு இருக்குது, ஓவர் க்ரௌடிங் இல்லாமல் ஸ்டாம்பேடெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ட்ரியை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ட்ரோன் சர்வேலன்ஸ் நம்ம வந்து பீச் ரோட்டில் யூஸ் பண்ண போகிறோம். மற்ற இடத்துலையும் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய அரேஞ்ச்மெண்ட்டு மக்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னென்னாக்கா, வர்றவங்க ரொம்ப சேஃபாக வாங்க, டூ வீலர் ரைட் பண்ணுறவங்க ஹெல்மெட் போட்டு வாங்க, ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோடு வாங்க, நம்பர் பிளேட் இல்லாமல் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வராதிங்க. நம்பர் பிளேட் இல்லாமல் வர்ற வெஹிக்கிள் எல்லாம் வந்து சீஸ் பண்ணப்படும். இன்னொன்று ட்ரங்க் அண்ட் ட்ரைவ், அதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா நண்பர்கள் வந்து கண்டிப்பாக குடித்து விட்டு ஓட்ட வேண்டாம். அதே மாதிரி வந்து ஃபோர் வீலர் யாராவது வந்தீங்கன்னாக்கா வண்டி ஓட்டக்கூடிய நபர் அவர் குடித்திருக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக என்ஷூர் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஆளை வந்து நீங்கள் கூட கூட்டிகிட்டு வாங்க. அப்படி வந்தீங்கன்னாக்கா உங்களால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, காவல்துறையினாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. காவல்துறை வந்து உங்களுக்கு வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ வெளியிலேருந்து வர்றவங்க எல்லாம் நம்ம ஒயிட் டவுனுக்குள்ளே வந்து பெடஸ்ட்ரியன் மட்டும்தான் நம்ம என்ட்ரி ரெஸ்ட்ரிக்ஷன் வெஹிக்கிள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அவங்களுக்காக நம்ம பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸை வந்து நிறைய நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு பத்து இடத்துல. பாண்டி மெரினா போகிறவங்க பாண்டி மெரினாவிலேயே நம்ம வந்து பெரிய பார்க்கிங் இருக்குது. அதை தாண்டி இந்திரா காந்தி ஸ்டேடியத்தில் இருக்குது. Uppalam expo ground new harbour அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பெட்டிட் செமினார் ஸ்கூலில் வந்து பார்க்கிங் இருக்குது. ஓல்டு லா காலேஜ் இருக்குது. பாரதிதாசன் காலேஜ் உமன்ஸ் காலேஜ் இருக்குது. ஃபாத்திமா ஸ்கூல் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி வாசவி இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், இந்த மாதிரி நமக்கு வந்து பத்துக்கும் மேற்பட்ட பார்க்கிங் வந்து ஃபெசிலிட்டிஸ் நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதுக்கு உள்ள நம்ம டிஃப்ரெண்ட் சைனேஜஸ், இப்போ ஒரு பாயிண்ட்லேருந்து எந்த பார்க்கிங் போகணுமோ அதுக்கு வந்து நம்ம எல்லா இடத்துலையுமே சைனேஜஸ் வச்சுருக்கோம். பார்டர் என்ட்ராகும் போதே அங்கேயும் உங்களுக்கு வந்து பெரிய சைனேஜ் போர்டு வச்சுருக்கோம். அதில் கியூஆர் கோடு இருக்குது. ஒவ்வொரு பார்க்கிங் லாட்டுக்கும் நீங்கள் வந்து போகிறதுனா அந்த கியூஆர் கோடை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணிங்கனாவே உங்களுக்கு டைரெக்ஷன் கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் லிங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கை நீங்கள் ஸ்கே கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு என்னென்ன பார்க்கிங் லாட் இருக்குது, எங்கே போகணும் எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிவிக்கும். ஸோ இந்த நிறைய பேம்ப்ளெட்ஸும் நம்ம வந்து பார்டரில் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் நம்ம வந்து கியூஆர் கோடு நம்ம வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்கோம். பார்டரில் நம்ம பேம்ப்ளெட்ஸை வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டிக்காக நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லியிருக்கோம். இதை தாண்டி வந்து குழந்தைகளோடு வருபவர்களுக்கு குழந்தைகள் ஒருவேளை மிஸ் ஆயிடுச்சுனாக்கா அவங்க தந்தை, பேரண்ட்ஸு, கேர்டேக்கர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம வந்து அவங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பேண்டு வந்து நைட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகுறது மாதிரி அதில் வந்து அவங்களோட கே கார்டியனோட பேரண்ட்டோட ஃபோன் நம்பர் எழுதி நம்ம அந்த பேண்டை வந்து அவங்களுக்கு மாட்டி விட்டோம்னா இன்கேஸ் ஏதாவது ஒரு சைல்டு வந்து மிஸ் ஆனிச்சுன்னா நம்ம ஈஸியாக அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியும்.
சரிங்களா? நம்ம சொல்கிற ஒரே ரெக்வெஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஓவர் க்ரௌடடான பிளேசஸை வந்து குழந்தைகள், வயதானவர்கள், ப்ரெக்னென்ட் உமன் இவங்கெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி நம்ம வந்து நம்மக்கிட்ட ஃபுல்லாக என்ன எல்லா செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸும் இருக்குது. ஒரு சுமூகமான ஒரு புத்தாண்டு கொண்டாட்டத்தை உறுதி செய்வதற்காக புதுச்சேரி காவல்துறை தன்னுடைய எல்லா மேன் பவரு எல்லாம் டிப்ளாய் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு அப்புறமும் வந்து நம்ம நம்மளோட டிப்ளாய்மெண்ட் இருக்கும், நைட் ஃபுல்லாக இருக்கும், அடுத்த நாள் காலையிலையும் இருக்கும். கடலில் குளிப்பதை வந்து தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அது கடலில் குளிக்கிறது வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. அப்படியே கொஞ்சம் இறங்குறதா இருந்தாலும் எங்கே வந்து லைஃப் கார்டோட சப்போர்ட் இருக்கோ அங்கே மட்டும் அவர்களுடன் அனுமதியோடு கடலில் காலை நனைக்கலாம். அதர்வைஸ் வந்து பீச் ரோட்டில் நம்ம வந்து ஃபுல்லி பேரிகேடட், யாருமே வந்து கடல் தண்ணி பக்கம் வந்து போக முடியாது, யாரும் வந்து முயற்சியும் செய்யக்கூடாது. அந்தளவுக்கு நம்ம ஒரு அரேஞ்ச்மெண்ட், நம்ம பேரிகேடிங் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அதை தாண்டி நம்முடைய காவல்துறையை சார்ந்த அனைவருக்கும் நம்ம வந்து அறிவுறுத்தல் தன்னுடைய கூடுதல் நேரங்களை வந்து கொடுத்து டிராஃபிக்கை ரெகுலேட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நம்ம வந்து அறிவுரை வழங்கியிருக்கோம். நம்ம ஒயிட் டவுன் அங்கே வாழ்கிற அந்த வாசிகள், புதுச்சேரி வாசிகளை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து எந்தவித இடைஞ்சலும் வராத அளவுக்கு நம்ம நியூ இயரை வந்து செலிப்ரேட் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம ஒரு நாலு விதமான பாஸ் வந்து நம்ம இஷ்யூ பண்ணுறோம். ஒன்று வந்து இந்த புதுச்சேரி ஒயிட் டவுனுக்குள்ளே உள்ள ரெசிடென்ட்ஸு அவங்களுக்கு நம்ம ஒரு பாஸு. ஸோ அந்த பாஸை வச்சுக்கிட்டு அவங்க எக்ஸிட் என்ட்ரி வந்து டிசைக்னேட்டட் ரூட்டில் எந்த ரூட்டில் எக்ஸிட் ஆகணுமோ எங்கே என்ட்ரி ஆகணுமோ அதில் ஆகிக்கலாம். ரெண்டாவது அந்த சர்ச்சில் வந்து மாஸ் ப்ரேயருக்காக வர்றவங்களுக்கு நம்ம வந்து ஆல்ரெடி பாஸ் வந்து இஷ்யூ பண்ணுறோம், அதையும் அவங்க வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயிட் டவுனுக்குள்ளே உள்ள ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ஸு அவங்களோட லாஜிஸ்டிக் ஃபெசிலிட்டேஷனுக்காக பாஸ் இஷ்யூ பண்ணுறோம். அதை பயன்படுத்தி அவங்களோட மூமெண்ட் அவங்க வந்து உறுதி செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த essential services, medical shop, milk, groceries, இந்த மாதிரி ஷாப்பெல்லாம் வந்து அவங்களோட மூமெண்ட்டுக்காக நம்ம பாஸ் இஷ்யூ பண்ணுறோம். பஸ் சர்வீஸ், இப்போ பார்க்கிங்கெல்லாம் நம்ம தூரம் தூரமாக வந்து தூரம்னா ரொம்ப தூரம் கிடையாது, குறிப்பிட்ட தூரத்தில் நம்ம அலோவ் பண்ணுறதுனால அந்த பார்க்கிங் லாட்லேருந்து பீச் ரோடு மற்ற டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அங்கே வந்து அவங்க போகிறதுக்கு வந்து ஒரு முப்பது shuttle buses, e buses, electric buses வந்து நம்மளுடைய போக்குவரத்து துறை டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டோட சப்போர்ட்டோட நம்ம வந்து டிப்ளாய் பண்ணுறோம். அந்த பஸ்ஸு வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பார்க்கிங் லாட்டுக்கிட்டேயும் கிடைக்கும். அங்கேருந்து நீங்கள் வந்து எங்கே வேணாலும் மூவ் பண்ண முடியும் டுவர்ட்ஸ் பீச். அதே மாதிரி செலிப்ரேஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் எந்த இடத்துல இறங்குனீங்களோ அந்த இடத்துல அந்த பஸ்ஸு வந்து உங்களுக்கு கிடைக்கும் உங்களோட பார்க்கிங் லாட்டுக்கு போகிறதுக்கு. அந்த பஸ்ஸஸில் நம்ம காவல்துறையிலிருந்தும் ஒரு நபர் வந்து கண்டிப்பாக அமர்த்தப்படுவார். அவர் வந்து உங்களுடைய பயணத்தை உறுதி செய்வார். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய நம்ம மக்களுக்காக அவங்களோட பயணத்தை வந்து சிறப்பாக்கணும்ட்டு நம்ம வந்து நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்ம அந்த ஒயிட் டவுன் நம்ம டிப்ளாய்மெண்ட்டு. ஸோ உங்களுக்கு நிறைய கியூஆர் கோடு பாஸஸும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதை பயன்படுத்தி உங்களுடைய புத்தாண்டை ஒரு சிறப்பான ஒரு புத்தாண்டாக ஆக்கிக்கொள்ள உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக புதுச்சேரி காவல்துறைக்கு வேண்டும் என்று நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.